எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தமது முகத்தையும் கிருபையும் உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகளின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பாருங்கள். மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது, பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது. பிரியமானவர்களே, சில நேரம் நாம் பழகிற நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுக்கு மத்தியில் நம்ம கவனிக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? சிலர் எப்போ பார்த்தாலும் பேசினா துணிகரமாக பேசுவாங்க, சிலர் துன்மார்க்கமாக பேசுவாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். சிலர் மற்றவங்களை மதிக்கவே மாட்டாங்க, அற்பமாக நினச்சி பேசுவாங்க. அப்போ நம்மளாம் நினைப்போம், ஏன் இவங்க இப்படி இருக்காங்க, திமிரு பிடிச்சவங்களா இருக்காங்க, அன்பற்றவங்களா இருக்காங்க. நல்ல வார்த்தை எவ்வளவோ இருக்கு. உலக மனுஷன் ஒருத்தன் சொல்கிறான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றே. நல்ல வார்த்தைகள் பல இருக்கும் பொழுது அந்த வார்த்தைகளை பேசாம தேவையில்லாத வார்த்தைகளை பேசணும்னா அது நன்மையானதல்ல அப்படின்னு சொல்றார். ஆனா இங்க வேதம் ஒரு காரியத்தை நமக்கு மிக நேர்த்தியா கற்றுக் கொடுக்கிறது. என்ன அப்படின்னா, சில மனிதர்களால் நன்மையானவைகளை பேசவே முடியாதான், மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்கு தகாது. அப்படின்னா என்ன? மூடனா ஒரு மனுஷன் இருப்பான்னா அவனால நன்மையான வார்த்தைகளை பேச முடியாது, நல்ல வார்த்தைகளை பேச முடியாது. அவன் எப்போ பேசினாலும் அசிங்கமான, அருவருப்பான, தேவையில்லாத தாறுமாறான வார்த்தைகளை தான் பேசுவான். இப்ப கவனித்து பாருங்க, நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே மாதிரி மூடனை திருத்த முடியாது. பைபிளே அதை குறித்து சொல்லுது, மூடனை உரலோடு உரலா நெய்யோடு நெய்யா குத்தினாலும் அவன் மூடத்தனை அவனை விட்டு ஒளிந்து போகாதான். அப்ப தேவன் இந்த உலகத்துல சிலரை மூடனாவே வச்சிருக்காரு. இப்ப தேவன் மூடனா வச்சிருக்கும் போது அந்த மூடனை நம்ம திருத்த முடியுமானா திருத்த முடியாது. அதான் வேதவசனம் டிக்ளேர் பண்ணுது. என்ன டிக்ளேர் பண்ணுது அப்படின்னாச்சுன்னா, மேன்மையானவைகளை பேசுகிற உதடு மூடனிடத்தில் இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நாம் அந்த மூடனாகிய மனிதனை விட்டு விலகணும். எப்பா இவன் எப்பந்தான் எப்ப பார்த்தாலும் மூடத்தனத்தை தான் பேசுவான். நம்ம அவன்கிட்ட போய் பேசக்கூடாது, நம்ம அவன்கிட்ட சேரக்கூடாது, நம்ம அவனை திருத்த நினைக்கக்கூடாது. அது வந்து நாய் வாழை நிமித்திற்கு முயற்சி பண்ற மாதிரி. சில நாய்க்கு பார்த்துருக்கீங்களா, வாழை ஒட்டையாக வெட்டி விட்டுருக்கோம். ஏன்? அது திருத்த முடியாது, வெட்டி எடுத்துருவோம். நம்ம அப்படிலாம் செய்ய முடியாது. இது ஆவிக்குரிய வாழ்க்கை.
அப்ப தேவனுடைய பிள்ளைகள், இந்த வசனத்தை கர்த்தர் எதற்காக எழுதி வைத்திருக்கிறார்னா, ஒரு மனுஷன் மூடனா இருப்பான்னா அவன் வாயிலிருந்து தாறுமாறான வார்த்தைகள் வரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிற மனிதன் மூடன். அந்த மூடன் கூட நீ சேராத, நீ புரிந்து கொள், இவன் மூடன் என்று புரிந்து கொண்டு அந்த மூடனை விட்டு நீ விலகு என்பதுதான் தேவன் நமக்கு சொல்லுகிற ஆலோசனை. அல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனம் எப்படி சொல்லிருக்கு பாத்தீங்களா? பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேன்னு தகாது. அப்ப பிரபுக்கள், அதிகாரிகள், ராஜாக்கள் பொய் பேசவே மாட்டாங்க, பேசக்கூடாது அப்படின்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள், பிரபுக்கள், ராஜாக்கள்லாம் பொய் பேசாம இருக்காங்களான்னா பேசுறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவன் ராஜாவா இருப்பதற்கு தகுதி இல்லாதவன், பிரபுவா இருப்பதற்கு தகுதி இல்லாதவன். ஒரு மனுஷன் அதிகாரத்துல இருந்துட்டு பொய் பேசுறான்னா அந்த அதிகாரத்துல இருக்கிறதுக்கு அவனுக்கு தகுதி கிடையாது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. நல்லா கவனிக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட ஆட்களை தான் உயர தூக்கி வைக்கும். அவருக்கு தான் 4 பேர் பயப்படுவான். இல்லை, அழகா ஆண்டவர் சொல்றார், தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். பிரியமானவர்களே, உங்க இருதயத்தை நம்பாதீங்க. கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ பிரயாசப்படுங்க, வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். அப்படி தலைகளை தாழ்த்தி நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் கற்றுத்தருகிற ஜீவனுள்ள வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வேத வசனத்தின்படி ஒப்பிட்டு பார்த்து எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் நாங்கள் மூடராயிராதபடி உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.